அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். எப்போவுமே ஒரே மாதிரி டிஃபன் சாப்பிட்டு போர் அடிக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ இந்த மாதிரி ஒரு தடவை புதுவிதமாக டிஃபன் ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இங்கே ஒரு பாத்திரத்தில் நான் வந்து இன்றைக்கி அரை டம்ளர் வந்து பச்சரிசி, சாப்பாட்டு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். உள்ளே சேர்த்துக்கலாம். அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து கால் டம்ளர் கடலைப்பருப்பு, அரை டம்ளர் அரிசிக்கு வந்து கால் டம்ளர் கடலைப்பருப்பு சரியாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணியாச்சு அரிசியும் பருப்பையும். பாருங்கள், இந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். மூடி வச்சிடலாம். இப்போ இந்த அரிசி பருப்பு வந்து ஒரு டூ ஹவர்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட இந்த அரிசி பருப்பு எல்லாமே இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்குன்னு. இப்போ எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருவோம். மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ஊறின அரிசி பருப்பை நல்லா தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பை வந்து உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதோட கூடவே வந்து நம்ம அரை டீஸ்பூன் மட்டும் சர்க்கரை சேர்த்துருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகா அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற அரிசி பருப்பை பொறுத்து நீங்கள் பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கோங்க. சின்னதாக ஒரு துண்ணி இஞ்சி வந்து சீவி வச்சுருக்கோம், நல்லா தோல் எடுத்துகிட்டு அதையும் உள்ளே சேர்த்துருங்க. கொஞ்சமாக வந்து நம்ம இதில் பெருங்காயமாக ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட கூடவே ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஊறின தண்ணியவே ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நல்லா நைஸ் பேஸ்ட்டாக இதை வந்து அரைச்சி எடுத்துப்போம் நம்ம.
பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு கால் கப்பு மட்டும் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிரையும் சேர்த்துட்டு ஒரு தடவை சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம தயிரோடு சேர்த்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்தாச்சு. இங்கே வந்து நம்ம ஒரு பாத்திரம் வச்சுருக்கோம். அதில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் அரைச்ச மாவை வந்து சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி பார்த்திங்களா, இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணி விட்டால் ரெசிபி வந்து சரியாக வராது. இந்த அளவு கன்சிஸ்டன்சியில் கரெக்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பேக்கிங் சோடா சேர்க்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கிறேன். பேக்கிங் சோடாவையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. மாவை ரெடி பண்ணிட்டோம். இங்கே வந்து ஒரு பிளேட் எடுத்து வச்சுருக்கோம். பிளேட் ஃபுல்லாக நல்லா எண்ணெயை தடவியாச்சு. சைடுலேயும் நல்லா எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த மாவை வந்து அப்படியே அந்த பிளேட்டில் வந்து ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் பிளேட்டில் சேர்த்துட்டு லேட் லைட்டாக வந்து அந்த பிளேட்டை டேப் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் எல்லாமே நல்லா செட் ஆகி வரும். இங்கே வந்து கடாயில் நம்ம தண்ணி வச்சுருக்கோம். தண்ணி இந்த மாதிரி நல்லா கொதி வந்துடுது. இப்போ இதுக்கு மேலே நான் ஸ்டீமர் பிளேட்டை வச்சுக்கிறேன். இப்போ இந்த பிளேட்டில் நம்ம தட்டில் செட் பண்ணி வச்சதை அப்படியே இந்த தட்டோடு உள்ளே வச்சிடலாம். நான் இன்றைக்கி ஸ்டீமரில் தான் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்க போகிறேன். வச்சுருவோம். இதுக்கு மேலே நல்லா தட்டு போட்டு மூடிடுங்க. மிதமான சூட்டில் இது எல்லாமே நல்லா ரெடியாகணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம் எப்படி ரெடியாக இருக்குன்னு.
இப்போ கரெக்டாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துட்டோம். இப்போ இது வெந்துருச்சான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்கு பாருங்கள், ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு இந்த மாதிரி நடுவில் வந்து குத்தி பாருங்கள். ஸ்பூனில் வந்து ஒட்டாமல் வந்திருக்கு, நல்லா ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இப்போ இந்த பிளேட்டை எடுத்து நம்ம வெளியே வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக கூலாகட்டும். கூலானதுக்கப்புறம் திருப்பி போடுறது எப்படின்னு பார்ப்போம். நல்லா ஆறட்டும். இந்த பிளேட் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக கூலாகிடுத்து. ஒரு ஸ்பூனோட பேக் சைடை வச்சு இந்த மாதிரி சைடு ஓரங்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து எடுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம திருப்பி போடும்போது ரொம்பவே ஈஸியாக விழும். இப்போ நம்ம ஏ ஓரம் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். இப்போ இந்த பிளேட்டை நம்ம அப்படியே திருப்பி போட்டு பார்க்கலாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு. இங்கே ஒரு பெரிய பிளேட் வச்சுருக்கோம். அதில் வந்து இதை அப்படியே நம்ம கவுத்தி போட்டுடலாம். பிளேட்டை வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். பாருங்க எவ்வளோ அழகாக விழுந்திருக்கு அப்படின்னு. நல்லா சாஃப்டாக இருக்குது, சூப்பராக ரெடி ஆகிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இதே அளவு பக்குவத்திலே போட்டு நீங்கள் அரைச்சி பண்ணுங்கள், ரொம்பவே அருமையாக வரும்.
கடாயில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா வெடித்ததும் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் இதில் நம்ம ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயமாக ஆட் பண்ணிடலாம். இப்போ இதில் லாஸ்ட்டாக கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் வந்து சேர்த்துருங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட வேண்டிதான். எல்லாமே நல்லா தாளித்து ரெடியாகட்டும். இந்த தாளிச்சதை நம்ம அப்படியே அது மேலே ஆட் பண்ணுவோம். அதனால் நல்லா தாளித்ததும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே நம்ம தாளித்ததை அப்படியே இந்த எண்ணெயோடே பாருங்கள், இதுக்கு மேலே நம்ம அப்படியே ஆட் பண்ண போகிறோம். இந்த தாளித்ததோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் ப்ளெயினாக சாப்பிட்றத விட. அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். நல்லா சுற்றி தாளித்து அப்படியே பண்ணிவிடுங்க. இப்போ இதை வந்து நம்ம பீஸ் போட ஆரம்பிக்கலாம். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பீஸ் போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கத்தியை வச்சு நீங்கள் லேசாக கட் பண்ணிங்கனாலே நல்லா கட் பண்ண வந்துடும். அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஒரே ஒரு பீஸ் மட்டும் நான் உங்களுக்கு கட் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குன்னு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது. உள்ளேயும் வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. எப்போவும் இட்லி தோசைன்னு டிஃபன் சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம புதுவிதமாக ட்ரை பண்ணலாம். ஈவினிங் டைம் நம்ம ஸ்நாக்காக கூட செய்யலாம். சைட் டிஷ் எதுவுமே இல்லாமல் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே பச்சரிசி கடலை பருப்பை வச்சு இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.